வணக்கம். இது Tamilwin மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
பிள்ளையான் விவகாரத்தில் அனுர அரசின் நோக்கம் இதுதான், போட்டுடைத்த எம்பி. மன்னாரில் அனுர ஆற்றிய பிரச்சார உரை, சுமந்திரனின் அதிரடி அறிவிப்பு. எருமை மாடு போல் அமைச்சர்கள் நத்தார் பாப்பா போல் ஜனாதிபதி சீண்டும் சாணக்கியன். கோட்டாபய ஆட்சியில் நடந்த அநீதி, அனுரவுக்கு பறந்த கடிதம். தேர்தலில் ஆர்வமிழந்த மக்கள், கண்காணிப்பு அமைப்பு வெளியிட்ட தகவல். பொதுமக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. நிகழ்நிலை காப்புச் சட்டத்தை மாற்றீடு செய்வதற்கான சட்டம் மூலம் வெளியான வர்த்தமானி. பிரச்சினைகளை தீர்க்க அவசரப்பட முடியாது, பிரதமர் ஹரிணி.
தொடர்வன விரிவான செய்திகள்.
ஈஸ்டர் தாக்குதல்களில் பிள்ளையானை ஒரு சந்தேக நபராக சித்தரிக்க அரசாங்கம் முயற்சிப்பதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார தெரிவித்துள்ளார். கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இருப்பினும் ஒரு கொலை தொடர்பாக பிள்ளையான் கைது செய்யப்பட்டிருந்தாலும் தற்போதைய அரசாங்கம் அதை ரத்து செய்வதாக கூறிய பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் பிள்ளையான் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் சுட்டிக்காட்டியுள்ளார். பிள்ளையான் குற்றவாளி என்றால் அவர் தண்டிக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின்படி அல்ல, நாட்டின் சாதாரண சட்டத்தின்படி அவர் கைது செய்யப்பட்டிருக்க வேண்டும் என்றும் நளின் பண்டார குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கம் இன்னும் தனது திறமையின்மை மற்றும் தோல்விகளை மறைக்க பழைய பொய்களால் மக்களை ஏமாற்ற முயற்சிக்கின்றது என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று மன்னாரில் ஆற்றிய பிரச்சார உரையானது தேர்தல் விதிமுறையை மீறிய செயல்பாடு என இலங்கை தமிழரசுக் கட்சி குற்றம் சாட்டியுள்ளது. அத்துடன் மக்களுக்கு லஞ்சம் கொடுத்து வாக்கு திரட்டும் சமயோசித பாணியே இந்த உரை என கட்சியின் பதில் பொதுச் செயலாளரான MA Sumanthiran தெரிவித்துள்ளார். மன்னார் நகர சபைக்கு தமது தேசிய மக்கள் சக்தியினரை மக்கள் தெரிவு செய்தால் அந்த நிர்வாகத்தின் திட்டங்களுக்கு கண்ணை மூடிக்கொண்டு நாம் அங்கீகாரம் வழங்கி நிதி ஒதுக்கீடு செய்வோம். வேறு தரப்பிடம் நிர்வாகம் போனால் அவர்களின் திட்டங்கள் குறித்து 1க்கு 10 தடவை பரிசீலித்தே முடிவெடுப்போம் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மன்னாரில் உரையாற்றியதாக சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் குறித்த உரை அப்பட்டமான தேர்தல் விதிமுறை மீறல் எனவும் இது தொடர்பில் தாம் தேர்தல் ஆணைக்குழுவிடம் உத்தியோகபூர்வமாக முறையிட இருப்பதாக தெரிவித்துள்ளார். மேலும் மக்களுக்கு லஞ்சம் கொடுத்து வாக்கு திரட்டும் சமயோசித பாணியே இந்த உரை, இதற்கு எதிராக நாங்கள் சட்ட நடவடிக்கை எடுக்க கோருவோம் எனவும் சுமந்திரன் குறிப்பிட்டுள்ளார். மற்றவர்களிடம் களவாடி கொடுக்கும் நத்தார் பாப்பாவாக அனுரகுமார திசாநாயக்க மாறியுள்ளதாக மட்டக்களப்பு மாவட்ட தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரா. சாணக்கியன் தெரிவித்துள்ளார். சில எருமை மாடுகளைப் போல் உள்ள அமைச்சர்கள்தான் ஜனாதிபதியை நத்தார் பாப்பா போல இழுத்து கொண்டு செல்கின்றார்கள் என்றும் ரா. சாணக்கியன் குற்றம் சாட்டியுள்ளார். ராஜா விளையாட்டுக் கழக மைதானத்தில் நேற்று நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் உரையாற்றும் போதே நாடாளுமன்ற உறுப்பினர் ரா. சாணக்கியன் மேற்கொண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இதன்போது கருத்து தெரிவித்த நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன், இந்த நாட்டின் ஜனாதிபதி தேர்தல் சட்டங்களை மீறுகின்றார் என்று நாட்டின் தேர்தல் ஆணைக்குழு கடிதம் எழுதிய முதலாவது சந்தர்ப்பம் இந்த தேர்தலில்தான் நடைபெற்றுள்ளது. ஒரு நாட்டின் ஜனாதிபதி தேர்தல் சட்டங்களை மீறுகின்றார். தேர்தல் சட்டங்களை மீறுவதை நிறுத்துங்கள் என்று ஜனாதிபதி ஒருவருக்கு கடிதம் எழுதிய சந்தர்ப்பம் 2025ஆம் ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலேயே நடைபெற்றுள்ளது. தற்போது கிறிஸ்தவ மக்களின் ஈஸ்டர் பண்டிகை வருகின்றது. ஆனால் ஜனாதிபதி ஈஸ்டர் பண்டிகையினை நத்தார் பண்டிகை வருகின்றது என்று நினைத்து கொண்டிருக்கின்றாரோ தெரியாது. ஏனென்றால் நத்தார் பண்டிகை கொண்டாடப்படும் காலப்பகுதியில் நத்தார் பாப்பா வருவார். அவர் குழந்தைகளுக்கு பரிசுகளெல்லாம் வழங்குவார். நத்தார் பாப்பா திரிவது போன்றுதான் இன்று ஜனாதிபதி வடகிழக்கு முழுவதும் திரிகின்றார். நத்தார் பாப்பாவாக மாறிவிட்ட அனுரகுமார திசாநாயக்க கூறுகின்றார், மன்னாரையும் புத்தளத்தினையும் இணைக்கும் வீதியை உடனடியாக செய்ய போகின்றேன் என்று. வரவு செலவு திட்டம் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கும் போது உங்களுக்கு தெரியாதா மன்னார் புத்தளம் வீதியை அமைக்க வேண்டும் என்று? உள்ளூராட்சி மன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்டதன் பின்னர் நீங்கள் நத்தார் பாப்பாவாக மாறிய பின்னர் தானா உங்களுக்கு தெரிய வந்தது? ஜனாதிபதியின் சொந்த ஊரில் புகையிரதம் ஒன்றை அமைப்பதற்காக ஆய்வு செய்வதற்கு 100 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. மன்னார் புத்தளம் வீதியை அமைப்பதற்கான ஆய்வு செய்வதற்கு ஒரு 10 மில்லியன் ரூபாவினை அவர் ஒதுக்கியிருந்தால் அவர் கூறுவதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். இவை அனைத்தும் தேர்தலுக்காக வழங்கப்படும் போலியான வாக்குறுதிகள். சில எருமை மாடுகளைப் போலுள்ள அமைச்சர்கள்தான் ஜனாதிபதியை நத்தார் பாப்பா போல இழுத்து கொண்டு செல்கின்றார்கள். இன்னும் ஒரு கருத்தினையும் ஜனாதிபதி கூறியிருந்தார். சனத் ஜெயசூரியவிடம் சொன்னாராம், யாழ்ப்பாணத்தில் ஒரு சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தை உருவாக்குங்கள் என்று. அவ்வாறானால் சனத் ஜெயசூரிய நாட்டின் ஜனாதிபதியா அல்லது அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியா? இந்திய பிரதமர் இலங்கை வந்தபோது 1996ஆம் ஆண்டு உலக கிண்ணத்தினை கைப்பற்றிய இலங்கை அணியை சந்தித்திருந்தார். அதன் போது சனத் ஜெயசூரிய வடக்கில் ஒரு சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தினை அமைக்க வேண்டும் என்று கோரிக்கையினை முன்வைத்திருந்தார். நத்தார் பாப்பா என்றால் தங்களின் பரிசினையே வழங்க வேண்டும், மற்றவரின் பரிசினை களவெடுத்து கொடுப்பவராக இன்று அனுரகுமார திசாநாயக்க மாறியுள்ளார். இதுதான் இந்த நாட்டின் நிலைமை என நாடாளுமன்ற உறுப்பினர் ரா. சாணக்கியன் தெரிவித்திருக்கின்றார். இலங்கையின் தேசிய பாதுகாப்பு ஆய்வுகள் நிறுவனத்தின் முன்னாள் இயக்குநர் அசங்க அபயகுணசேகர கோட்டாபய ராஜபக்ச ஆட்சி காலத்தில் நடந்த அநீதிகள் தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு கடிதம் ஒன்றை எழுதியுள்ளார். குறித்த கடிதத்தில் 2019ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலை தொடர்ந்துதான் இடம் மாற்றப்பட்டமை மற்றும் குறித்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பான ஆய்வுகள் தடுக்கப்பட்டமை குறித்தும் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் அந்த கடிதத்தில் அவர் தெரிவித்துள்ளதாவது, 2019 ஜனாதிபதி தேர்தலை தொடர்ந்து பாதுகாப்பு அமைச்சிலிருந்து காரணம் தெரிவிக்கப்படாமல் உடனடியாக நான் இடம் மாற்றப்பட்டேன். எனது இடமாற்றம் திட்டமிடப்பட்ட ஆனால் முன்னெடுக்கப்படாத விதம் அரசியல் தலையீடுகள் குறித்தும் நிறுவன சமரசம் குறித்தும் தீவிரமான கேள்விகளை எழுப்புகின்றது. என்னை ஜெர்மனியின் பேர்லினின் துணை தூதரகத்திற்கு நியமிப்பதாக தெரிவித்திருந்தார்கள். அதுவும் இடம்பெறவில்லை. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பின்னால் உள்ள உண்மைகள் அதிகாரத்துவ குழப்பம் மற்றும் அரசியல் நோக்கம் காரணமாக புதைந்து போகக்கூடாது. எனது திடீர் இடமாற்றம் குறித்து நீதி நிலைநாட்டப்பட்டால் நான் எனது நாட்டிற்காக அர்ப்பணிப்புடன் நேர்மையுடன் பணியாற்ற தயாராக உள்ளேன். உத்தியோகபூர்வ வேண்டுகோள் விடுக்கப்பட்டால் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்த விசாரணைகளுக்கு முழுமையான ஒத்துழைப்பை வழங்குவேன் என அவர் கடிதத்தில் தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் மீதான பொதுமக்களின் ஆர்வமும் குறைவாக இருப்பதாக தேர்தல் கண்காணிப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ள அமைப்பு தெரிவித்துள்ளது. அத்துடன் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான பிரச்சாரங்கள் தொடங்கியதிலிருந்து எந்தவொரு பாரதூரமான சம்பவங்களும் பதிவாகவில்லை என்றும் அமைப்பு குறிப்பிட்டுள்ளது. இருப்பினும் அரசு சொத்துக்களை தவறாக பயன்படுத்துதல் மற்றும் தனிப்பட்ட தாக்குதல்கள் தொடர்பாக பல முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாகவும் அந்த அமைப்பு தெரிவித்துள்ளது. இதேவேளை அரசு சொத்துக்களை துஷ்பிரயோகம் செய்ததாக 20 முறைப்பாடுகளும் தனிப்பட்ட தாக்குதல்கள் தொடர்பாக 15 முறைப்பாடுகளும் கிடைத்துள்ளதாக அந்த அமைப்பு தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக சுமார் 4000 கண்காணிப்பாளர்களை ஈடுபடுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தபால் வாக்குகளை கண்காணிக்க 200 கண்காணிப்பாளர்களும் ஈடுபடுத்தப்படுவார்கள் என்றும் அமைப்பின் நிர்வாக பணிப்பாளர் ரோஹன ஹெட்டியாராச்சி கூறியுள்ளார். காய்ச்சல், தலைவலி, தசையுளைவு, மூட்டுகளில் வலி, சரும எரிச்சல் உள்ளவர்கள் உடனடியாக வைத்தியரை நாடுமாறு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. நாட்டில் எலிக்காய்ச்சல் பரவும் அபாயம் அதிகரித்துள்ளதாக பொது சுகாதார பரிசோதகர்கள் தெரிவித்துள்ளனர். விசேடமாக புத்தாண்டு கால பகுதியில் வயல்வெளிகளுக்கு அருகில் புத்தாண்டு கொண்டாட்ட நிகழ்வுகளில் கலந்து கொண்டவர்கள் அவதானமாக இருக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. காய்ச்சல், தலைவலி, தசையுளைவு, மூட்டுகளில் வலி, சரும எரிச்சல் போன்றவற்றுடன் வாந்தி பேதி, தசைவீக்கம் என்பனவும் எலிக்காய்ச்சலின் ஆரம்ப அறிகுறிகளாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான அறிகுறிகள் தென்பட்டால் உடனடியாக வைத்தியரை நாட வேண்டும் என பொது சுகாதார பரிசோதகர்கள் அறிவுறுத்தியுள்ளனர். 2024ஆம் ஆண்டின் 9ஆம் இலக்க நிகழ்நிலை காப்புச் சட்டத்தை மாற்றீடு செய்வதற்கான சட்டமூலம் வர்த்தமானியில் வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி இந்த புதிய சட்டமூலம் நிறைவேற்றப்பட்டதன் பின்னர் நிகழ்நிலை காப்புச் சட்டம் ரத்து செய்யப்படும் என குறித்த வர்த்தமானியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நிகழ்நிலை காப்புச் சட்டம் தொடர்பான ஏதேனும் விதிமுறைகள் நடைமுறையில் இருந்தால் புதிய சட்டம் நிறைவேற்றப்பட்டவுடன் அந்த விதிமுறைகள் அனைத்தும் ரத்தாகும் என சுட்டிக்காட்டப்படுகின்றது. இந்த சட்டம் மூலம் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்கவினால் தனிநபர் சட்டம் மூலமாக நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படவுள்ளது. போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டவர்கள் அரசியல்வாதிகளால் பாதுகாக்கப்பட்டமை காரணமாகவே கடந்த காலங்களில் இலங்கையின் சட்டவிரோத போதைப்பொருள் வர்த்தகத்தை ஒழிக்க முடியவில்லை என்று பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். எதிர்வரும் உள்ளூராட்சி தேர்தலை முன்னிட்டு கொலன்னாவையில் நடைபெற்ற தேசிய மக்கள் கட்சியின் பொதுக்கூட்டத்தில் பிரதமர் கருத்தை வெளியிட்டுள்ளார். கொலன்னாவ என்பது சட்டவிரோத போதைப்பொருள் வர்த்தகத்தின் இடமாக மாறிவிட்டது. அரசியல்வாதிகள் அதை நடக்க அனுமதித்ததன் காரணமாகவே இது நடந்தது என்று பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் சட்டவிரோத போதைப்பொருள் வர்த்தகத்திற்கு வழங்கப்படும் அரசியல் பாதுகாப்பு குறித்த விவரங்கள் வெளிப்படுத்தப்பட்டு வருவதாக பிரதமர் தெரிவித்துள்ளார். நாட்டின் தொடர்ந்து தீர்க்கப்படாத பிரச்சினைகளுக்கு தீர்வு காணவே தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தேர்ந்தெடுக்கப்பட்டது. இருப்பினும் அவற்றை மேற்கொள்ள அவசரப்பட முடியாது என்றும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார்.
இத்துடன் Tamilwin இன் மாலை நேர செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.